கண்டேன் கண்டேன்
கண்டேன் கண்டேன் கண்டேன் கண்டேன் காதலை.
இவருக்கு மட்டும் எப்படி தினமும் இப்படி தூக்கம் வருது? காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் ஹாஸ்பிட்டல்ல குறுக்கு முறுக்கு எத்தனை தடவை நடந்திருப்பேன், எவ்வளவு வேலை பார்த்திருப்பேன். எனக்கு மட்டும் தூக்கமே வர மாட்டேங்குது. இவருக்கு கொஞ்சமாவது கவலை இருக்கான்னு பாரு, எதை பத்தியாவது. எனக்கு நேரம் தூங்குறாரு. நான் தான் தூக்கம் வராம முழிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கேன். இவருக்கு என்ன ஜாலியா தூங்குறாரு. ஆமா, இவர் காரியம் ஆயிடுச்சுல்ல, அப்புறம் தூங்க மாட்டாரா என்ன? எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது. படுத்தா என்னமோ மாதிரியா இருக்கு, உட்காந்தாலும் என்னமோ மாதிரியா இருக்கு. ஏங்க என்னங்க முத்து எம்கே
ஆ,
மூஞ்சிய பாரு. எம்கே
என்ன பேபி?
இங்க பாருங்க, கண்ணு முழிச்சு பாருங்க.
என்னடி பேபி தூங்கலையா?
எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது.
ஏன் பேபி?
நீங்க வெளியே பண்ற இம்சை பத்தாதுன்னு உள்ளுக்குள்ள உங்க பிள்ளை வேற இம்சை பண்ணுது.
அப்படியா? என் புள்ள அதுக்குள்ள சேட்டை பண்ண ஆரம்பிச்சிருச்சா?
எனக்கு ஒரு மாதிரி வாந்தி வர மாதிரியே இருக்கு, ஆனா வர மாட்டேங்குது.
பேபி அப்படின்னா கண்டிப்பா பொம்பளை பிள்ளையா தான் இருக்கும்.
பொம்பளை பிள்ளையா?
ஆ பேபி, பொம்பளை பிள்ளைக்கு தான் ஹேர் அதிகமா இருக்கும் தலையில. இப்போ உனக்கெல்லாம் இருக்கு பத்தியா, நல்லா பொசு பொசுன்னு அடர்த்தியா, அது மாதிரி என் குட்டி பிள்ளைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். அதான் உனக்கு இப்போ வாந்தி கொமட்டிக்கிட்டே வருது அப்படி.
அப்ப நான் சொன்னது சரிதானே? வெளியில நீங்க படுத்துறது பத்தாதுன்னு உள்ளுக்குள்ள உங்க பிள்ளை
ஆ, புள்ள அப்பன மாதிரி தானே இருக்கும், என் புள்ள என்ன மாதிரி தானே இருக்கும்.
எப்படா பெத்து கீழே இறக்கி வைப்போன்னு இருக்கு.
எனக்கு நீ கீழே இறக்கி வைக்கிற புள்ளைய எப்படா தூக்கி மடியில வச்சு கொஞ்சம்னு இருக்கு.
உங்களுக்கு உங்க பிள்ளை தான் எப்ப பார்த்தாலும் முக்கியம் போல.
நீயும் தான் பேபி முக்கியம்.
எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குதுங்க. காலையிலயும் சீக்கிரம் எந்திக்கணும்.
சரி பேபி, இங்க வா, என்கிட்ட வா.
மாட்டேன், நீங்க உங்க பிள்ளைய தான் கொஞ்சுவீங்க.
உன்னை கொஞ்சிதான் புள்ளையே வந்திருக்கு.
அதான் புள்ள வந்ததுக்கு அப்புறம் என்னை அப்படியே விட்டுட்டீங்க.
பேபி இங்க வா, இங்க வா சொல்றேன்.
நான் வரமாட்டேன்.
வரமாட்டியா? வாடி, உன்னை யார் விட்டது?
உங்களுக்கு இப்பெல்லாம் என்னை பிடிக்கவே மாட்டேங்குது. நான் வேற எப்ப பார்த்தாலும் சிடு சிடுன்னு இருக்கேனா, அது உங்களுக்கு நல்ல ஒரு சாக்கு.
நீலா பேபி,
ம்,
உன்னோட ஹார்மோன்ஸ் எல்லாம் இப்ப ரொம்ப சேஞ்சஸ் ஆயிருக்கும் பேபி. அதனாலதான் இந்த கோபம், எரிச்சல், படபடப்பு, நிம்மதி இல்லாம இருக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் வருது.
அப்படியா?
ம்,
அதுக்கு நான் என்ன செய்யணும்?
நீ ஒண்ணும் பண்ண வேண்டாம். உனக்கு என்ன தோணுதோ அதை பண்ணு.
எனக்கு என்ன தோணினாலும் பண்ணிடுவேன்.
உனக்கு என்ன தோணுதோ பண்ணு பேபி, I can manage.
உங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணுவேன் தெரியுமா?
Aha, waiting baby.
நீங்க என்னை நல்லா பார்த்துக்கிடுவீங்களாங்க?
அதுல என்ன உனக்கு சந்தேகம்?
சந்தேகம்லாம் இல்லை, உங்க பிள்ளைக்காகத்தானே பார்த்துக்கிடுவீங்க.
இங்க பாரு நீலா, நீ ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். நீ இல்லாம இந்த குழந்தை எனக்கு இல்ல.
யாருனாலும் குழந்தை பெற்று கொடுக்கலாம்.
எனக்கு யார் பெத்து கொடுக்குற குழந்தையும் வேண்டாம். எனக்கு என் பேபி பெத்து கொடுக்குற பேபி தான் வேணும்.
ஆமா ஆமா, எல்லாம் சும்மா.
நிஜமாதான் பேபி. சரி, நீ எனக்கு அழகா ஒரு குழந்தைய பெத்து கொடுக்க போற. உனக்கு ஏதாவது வேணுமா? ஏதாவது ஆசை இருக்கா சொல்லு.
ஆமா இருக்கு.
என்ன சொல்லு.
என்ன எஸ்ஐ ஆக விடாம பண்ணீங்கல்ல?
நானே ஒன்னும் பண்ணலைன்னாலும் நீ கண்டிப்பா எஸ்ஐ ஆயிருக்க மாட்டேன்.
இப்படியே சொல்லாதீங்க சொல்லிட்டேன்.
சரி சொல்லல, சொல்லு, நீ சொல்லு.
என்னை எஸ்ஐ ஆக விடாம பண்ணீங்கல்ல, அதுக்கு உங்களை எவ்வளவு கஷ்டப்படுத்த முடியுமோ அவ்வளவு கஷ்டப்படுத்தணும்.
சரி பண்ணு.
பண்ணுவேன் கண்டிப்பா. நான் உங்களை பண்ற டார்ச்சர்ல நீங்க போதும், என்னால முடியல, என்னை விட்டுரு, நான் பண்ணது தப்பு தான், சாரின்னு கேட்கணும்.
<laughs> சரி அப்புறம்?
அது வரைக்கும் உங்களை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு டார்ச்சர் பண்ணுவேன்.
சரி பேபி பண்ணு.
ஏங்க எனக்கு வளகாப்பெல்லாம் நடத்துவீங்களா?
இது என்ன பேபி கேள்வி? ஊரே பார்த்து ஆச்சரியப்படுற அளவுக்கு ரொம்ப கிராண்டா நடத்துவேன்.
ம். அப்புறம் பிரசவத்துக்கு என்னைய அப்பத்தா வீட்டுக்கு அனுப்புவீங்களா?
கண்டிப்பா அனுப்ப மாட்டேன்.
ஏன்?
அங்க இருக்கிற ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் உனக்கு பத்தாது பேபி. நீ இங்கேயே இரு, உங்க அப்பத்தாவை இங்க வர வச்சிடலாம், சரியா? அப்புறம் உன் தம்பி, உன் தங்கச்சி, உங்க அப்பா எல்லாரையும் பிரசவம் முடியிற வரைக்கும் எவ்வளவு நாள் வேணாலும் இங்கேயே தங்க வச்சுக்கலாம், சரியா?
ம். பிள்ளைக்கு என்ன பேர் வைப்போம்?
பாய் பேபி, கேர்ள் பேபி ரெண்டு பேருக்கும் பேர் செலக்ட் பண்ணி வைப்போம். என்ன பேபி பிறக்குதுன்னு பார்க்கலாம், அதுக்கப்புறம் டிசைட் பண்ணி வைக்கலாம், சரியா?
எனக்கு பிடிச்ச பேர் தான் வைக்கணும்.
சரி வச்சிடலாம்.
குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமும் என்னை இப்போ போலயே எப்பவும் கொஞ்சணும். பிள்ளை வந்துருச்சுன்ட்டு பிள்ளையவே எந்நேரமும் தூக்கி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது.
Okay baby, double okay.
இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு.
சொல்லு.
நான் உங்களை எவ்வளோ டார்ச்சர் பண்ண முடியுமோ அவ்வளோ டார்ச்சர் பண்ணுவேன். நான் எவ்வளோ டார்ச்சர் பண்ணாலும் நீங்கள் என்னை வெறுத்துறவே கூடாது. எப்பவும் லவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
Triple okay. என் பேபியை என்னால வெறுக்க முடியுமா? அது என்னைக்கும் முடியாது.
உங்கள் மேலே சாஞ்சுக்கிட்டு நீங்கள் என் தலையை தடவி கொடுக்க ஆரம்பித்ததும் எனக்கு லைட்டாக தூக்கம் வருது.
தூக்கம் வந்தா தூங்கு பேபி.
உங்களுக்கு தூக்கம் வருதா?
நான் தூங்கிக்கிட்டு தானே இருந்தேன், எனக்கு லைட்டா தூக்கம் வரதான் செய்யுது.
அப்படின்னா நான் ஒன்று சொல்லுவேன், அதை செய்வீங்களா?
சொல்லு பேபி.
நான் உங்கள் மேலே இப்படியே தூங்குறேன், நீங்கள் விடிய விடிய என்னை இப்படி தூக்கி வச்சுக்கிட்டே இருங்க.
வித் பிளஷர், தூங்குடி.
நீங்கள் எந்திரிச்சு நின்று என்னை கையில் தூக்கி வச்சுக்கோங்க. நான் விடிஞ்சு கண்ணு முழிக்கிற வரைக்கும் நீங்கள் ஒரு பட்டு தூங்கக்கூடாது.
ஓகே டன். வா தூக்குறேன் வா. போதுமா? இப்ப தூங்குறியா?
ம்.
என் பேபி இப்ப ஹாப்பியா?
கொஞ்சம் ஹாப்பி. நீங்கள் விடிய விடிய தூங்காமல் என்னை இப்படி தூக்கி வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பி.
அப்படின்னா என் பேபி ரொம்ப ஹாப்பியாவே இருங்க, தூங்குங்க.
உன்னை பார்த்திருப்பேன் விழிகள் மூடாது, உன்னை தாண்டி எதுவும் தெரியக்கூடாது.
நான் தூங்குனது என்னை இறக்கி விட்டுறக்கூடாது.
ப்ராமிஸ் பேபி, நீ ஏன் இறக்கி விடுங்கன்னு சொல்ற வரைக்கும் நான் இறக்கி விடவே மாட்டேன். தூங்கு.
நீ நடக்கும் பொழுது நிழல் தரையில் படாது, உன் நிழலை எனது உடல் நழுவ விடாது.
தூங்கு பேபி. அப்படி முட்டை கண்ணை வச்சு உருட்டி உருட்டி என்னையவே பார்த்துட்டு இருக்க.
நீங்க கீழே இறக்கி விட்டுட்டீங்கன்னா அதான் தூங்காம முழிச்சு முழிச்சு பாக்குறேன்.
அப்ப எப்ப தூங்குவ?
ஏன் இவ தூங்குனது இறக்கி விடலான்னு பாக்குறீங்களா?
சொன்னா சொன்னது தாண்டி, சொல்லிட்டு செய்யாம இருக்க மாட்டேன். நீ நம்பி தூங்கலாம், தூங்கு.
எனக்கு தெரியுங்க, விடிஞ்சாலும் நீங்க என்னை இறக்கி விட மாட்டீங்கன்னு. எனக்காக என்னை தூக்கிக்கிட்டு தூங்காம நீங்க இருக்கும்போது உங்களை இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கிற சான்ஸை நான் மட்டும் எப்படி மிஸ் பண்ணுவேன்? என் முத்து பேபி என்னை இந்த அளவுக்கு காதலிக்கிறத பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அது ஒரு தனி ஃபீல். அதே சமயம் உங்களை டார்ச்சர் பண்றதுக்கும் எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய்.
தூங்கு பேபி.
தூங்குனா இறக்கி விட்டுருவீங்க.
ப்ராமிஸா இறக்கி விட மாட்டேன்டி, தூங்கு.
நான் உங்களை நம்பவே மாட்டேன்.
அப்படின்னு விடிய விடிய எப்படி முழிச்சுக்கிட்டே இருக்க போறியா?
முழிச்சாலும் முழிச்சிருப்பேன், தூங்குனாலும் தூங்குவேன். தூக்கத்துக்கு நடுவில் திடீர்னு முழிச்சு பார்ப்பேன். எப்போ பார்த்தாலும் நீங்கள் என்னை இப்படியே தூக்கி வச்சிருக்கணும், இறக்கி விட்டுறக்கூடாது.
Okay baby, done.
என்னங்க?
சொல்லு பேபி.
முத்து.
சொல்லு பேபி.
MK.
சொல்லு baby.
I love you.
I love you too baby.
ஆனாலும் I will torture you.
I will accept your torture with very happy baby.
மேலும் கீழுமாடும் உந்தன் மாய கண்ணாலே, மாறுவேடம் போடுது என் நாட்கள் தன்னாலே. தாரமே தாரமே வா, எந்தன் சுவாசமே சுவாசமே நீ உயிரே வா.
ஏன் சார், நீங்க சொத்துல சரிபாதியை கொடுன்னு கேட்டதுல இருந்து கம்சாவுக்கு மூஞ்சியே சரியில்லை. ஒரு 1000 500 கேட்டா டொனேஷனா கொடுக்கலாம். சேட்டையை பத்தியா? தனி ஒரு மனுஷனா நான் சம்பாதிச்சு வச்ச சொத்து தெரியுமா அது? பிரபு, உன் தங்கச்சி மனசுல இடம் பிடிக்கிறதுக்கு உனக்கு இது ஒரு நல்ல சான்ஸ், பாத்துக்கோ. எது, அவ மனசுல இடம் பிடிக்கிறதுக்கு நான் 47.25 கோடி கொடுக்கணும் அப்படியா? இருக்கிறது ஒரு தங்கச்சி, உன் தங்கச்சிக்காக இதை கூட செய்ய மாட்டியா என்ன? உனக்கும் தான் ஒரு பொண்டாட்டி, உன் பொண்டாட்டிக்காக நீ உன் சொத்தை கொடுன்னா கொடுப்பியா? என் சொத்து என்ன, என் உயிரை கேட்டா கூட கொடுப்பேன் என் பொண்டாட்டிக்கு. ஏமாப்ல, மும்பைக்கு நானும் வரட்டுமா? எதுக்கு, நாங்க என்ன பிக்னிக்கா போறோம்? ரைடுக்கு தான் போறீங்க. இல்ல நானும் வந்தா உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்பா இருக்குமேன்னு பார்த்தேன். நீ வராம இருக்கிறதே பெரிய உதவி. ஏன் அப்படி சொல்ற? இங்க பாரு, நாங்க போறது ரிஸ்கான ஜாபுக்கு, அங்கெல்லாம் உன்னை கூட்டிட்டு போக முடியாது. மேலும் அங்க இருக்கிறவங்களுக்கு உன்னை தெரியும். என்ன எப்படி தெரியும்? நீ தான் அந்த ஏரியாவுல ஒரு தெரு விடாம சுத்தி இருக்கியே. நீ சுத்த வச்சேன்னு சொல்லு. நல்லா யோசிச்சு பாரு, நானா உன்னை சுத்த வச்சேன்? சரி, நானா தான் வாயை கொடுத்து வம்பல மாட்டினேன், போதுமா? இதுல பத்தாக்குறைக்கு அங்க இருக்கிற ஒருத்தனை ஃப்ரெண்டு பிடிச்சு வச்சிருக்க. உன் போன் நம்பர் முதற்கொண்டு அவன் வச்சிருக்கான். யாரு, அந்த பூனை கண்ணனா? ஆமா, ஏஜென்ட் நம்பர் 5. இல்லையா மாப்ள, அவங்கிட்ட நான் நம்பர்லாம் கொடுக்கல, அவன் நம்பர் தான் நான் வாங்கிட்டு வந்தேன். அவன் நம்பரை நீ வாங்கிட்டு வந்திருக்க, சரி, திரும்ப அவனுக்கு கால் பண்ணி பேசியிருக்க. யார் நம்பர்ல இருந்து பேசுன?
ஐயோ ஆமா, என் நம்பர்ல இருந்து தான் பேசினேன். அந்த மொட்டை என் நம்பர்ல இருந்து தான் கால் பண்ணான். யாராவது அந்த மாதிரி ஏரியாவுக்கு போயிட்டு இந்த மாதிரி ஒரு வேலை பண்ணுவாங்களா? உன்னை தவிர. இதுல என் தங்கச்சியை பாத்தியா என் தங்கச்சியை பாத்தியான்னு அங்க இருக்கிறவன்ட்ட எல்லாம் கேட்டிருக்க. நான் என் தங்கச்சியை தேடி போனேன், அதனால தங்கச்சியை பாத்தியான்னு கேட்டேன். பிரபு, அந்த இடத்துக்கெல்லாம் போகும்போது எவ்வளவு கவனமா இருக்கணும் தெரியுமா? ரொம்ப டேஞ்சரஸ் பிளேஸ்டா. அப்புறம் அந்த இடத்துக்கு எப்படி போகணுங்கிற? அந்த இடத்துக்கு ரைடு போகணும்னாலே ஒரு கஸ்டமர் மாதிரி தான் போகணும். இப்போ கார்த்தி, மகேஷ், என்னோட டீம்ல இருக்கிற எல்லாருமே ஒரு கஸ்டமர் மாதிரி போய் அங்க டீடைல்ஸ் கலெக்ட் பண்ணி அங்க இருக்கிற கேர்ள்ஸ் கிட்ட சைன் வாங்கிட்டு வந்திருக்காங்க, கம்ப்ளைண்ட் எழுதி. சரி, இனிமே கேர்ஃபுல்லா இருக்கேன். நானும் கூட வரட்டுமா? பிரபு, இது எங்களோட அபிஷியல் பர்சனல் ஒர்க் கிடையாது உன்னை கூட்டிட்டு போறதுக்கு. ஏமாப்ல, அப்ப நீ மட்டும் போய் நல்லா ஜாலியா ஜல்சா பண்ணிட்டு வரலாம்னு நினைக்கிற. அப்படியே ஒரு அறை வச்சேன்னா பாரு, செகுல் அந்த பக்கம் திரும்பிரும். என்ன மாப்பிள பொசுக்குன்னு கோவப்பட்டு அடிப்பேன்னு சொல்லிட்ட. ரோட்டை பார்த்து ஓட்டுடா. நான் இப்ப என்ன கேட்டுட்டேன்?
ஏ கம்சா, யார்கிட்ட என்ன பேசுறோம்னு பார்த்து பேசு.
நான் சும்மா ஜாலியா விளையாட்டுக்கு பேசினேன். விளையாட்டுக்கு பேசினாலும் என்ன பேசணுங்கிறது ஒரு லிமிட் இருக்கு. சரி, நீ ஒழுக்க சீலன் தான் போ. சாரி, உன்னை ஏர்போர்ட்டுக்கு டிராப் பண்ண வந்த பத்தியா, என்னைய சொல்லணும். சவனேன்னு தூங்கி இருந்திருக்கலாம் வீட்டுல. நான் உன்னை கூப்பிட்டேனா என்னை வந்து டிராப் பண்ணுன்னு? மாப்பிள்ளையாச்சேன்னு வந்தேன்ல, என்னைய சொல்லணும். இந்தா அப்படியே இறங்கி போ, நான் ஓட்டிக்கிறேன். சரி சரி, கோவப்படாத, சாரி சொல்லிட்டேன்ல. இன்னொரு தடவை இப்படி பேசாத. பேசல பேசல. ஏன் மாப்பிள்ள, அப்படின்னா என் நம்பர் அவங்ககிட்ட இருக்கே, அதனால ஏதாவது ப்ராப்ளம் வருமா என்ன? அதை எப்ப யோசிக்கிற? தங்கச்சியை காணுங்கிற பதட்டத்துல அதையெல்லாம் நான் அப்ப யோசிக்கலடா. இப்ப நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வருது. ஆமா, இரு இரு, என் நம்பர் அவங்கிட்ட இருக்கிறது உனக்கு எப்படி தெரியும்? நீ இவ்வளவு நாள் சென்னையில இங்க தானே எங்க கூட தானே இருந்த? நீ மும்பையை விட்டு கிளம்புன அன்னைக்கே அவனை தூக்கியாச்சு. தூக்கியாச்சா? அங்க ரேட் போகணும்னா அந்த ஏரியாவை பத்தின டீடைல்ஸ் எல்லாம் தெரிஞ்ச ஒருத்தன் எங்களுக்கு தேவையில்ல, அதுக்கு தான் அவனை தூக்கணும். அதுக்கு அவனை எதுக்கு செலக்ட் பண்ண? ஏன்னா அங்க என்ன தெரிஞ்சவனும் ஒன்ன தெரிஞ்சவனும் அவன் ஒருத்தன் தான். அவனை தூக்குறது தான் நமக்கும் சேஃப், எங்களுக்கும் டீடைல்ஸ் கிடைக்கும். அதனாலதான் அவனை தூக்கணும். ஓ மாப்ள, உண்மையிலேயே நீ பிரில்லியன்ட் தான்டா. அவனை எங்க கஸ்டடியில வச்சு விசாரிக்கும் போது அவன் போன் எல்லாம் வாங்கி பார்க்கும்போது தான் தெரிஞ்சது உன் நம்பர் அவன்கிட்ட இருக்கிறது. இதுல அவன் உன் நம்பரை சேவ் பண்ணி வேற வச்சிருக்கான். என்ன நேம்ல சேவ் பண்ணி வச்சிருக்கான் தெரியுமா? என்ன நேம்ல? 2000 ரூபாய் கஸ்டமர்னு போட்டு சேவ் பண்ணிருக்கான்டா. 2000 ரூபாய் கஸ்டமரா? அவன் போன் நம்பரை வாங்குறதுக்கு 2000 ரூபாய் கொடுத்துருக்க. அட நாசமா போற மொட்டை. இதுல எப்படி எப்படி அந்த பொண்ணுங்களோட மறுவாழ்வுக்காக சார் டொனேஷன் எவ்வளவு கொடுக்குறேன்னு சொன்னீங்க? 1000 இல்ல 500? ஒரு பிம்போட போன் நம்பர் வாங்குறதுக்கு 2000 கொடுத்துருக்க ராஸ்கல். நானா கொடுக்கலடா மாப்பிள, என் பர்சுல இருந்து அந்த மொட்டை எடுத்து கொடுத்துட்டான். வாய் மூடு சொல்லிட்டேன். மூடிட்டேன் மாப்பிள. வாய் மூடுன்னு சொன்னேன். இங்க இருந்து ஒன்னே ஒண்ணு மட்டும், அந்த பூனைக்கண்ணனை மட்டும் தயவு செஞ்சு வெளியே விட்டுறாத, என் மானத்தையே வாங்கிடுவான். சரி, ஏர்போர்ட் வந்துருச்சு பாரு, அப்படி ஓரமா நிறுத்து. சரி, இங்க பாரு, கோச்சுக்காத என்ன? சரி, நீயும் கோச்சுக்காத என்ன? சரி சரி, இனிமே பார்த்து பேசணும். ம் ம்.
சரி, இன்னைக்கு நாளைக்கு மேக்சிமம் நாளை கழிச்சு வேலையை முடிச்சுட்டு நைட்டுக்குள்ள வந்துருவேன். அது வரைக்கும் மாப்பிள்ள நீ கவலைப்படாத, நீ தைரியமா போயிட்டு வா மாப்பிள்ள. வீட்டுல இருக்கிற எல்லாரையும் நான் பத்திரமா பாத்துக்கிறேன். அடே ராஜா குட்டி, நீ பத்திரமா இருன்னு சொல்ல வந்தேன். என்ன என்னைய பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு? சொல்ல வேண்டியது என் கடமை, சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் உன் சமத்து. சரி, நாங்க போயிட்டு வரோம். பாய்.
பாய் கம்சா.
தூங்குறத பாரு, நிஜமாவே பேபி தான், ஸ்வீட் பேபி. என்ன டார்ச்சர் பண்ணி பாக்குறதுல அப்படி ஒரு சந்தோஷமாடி உனக்கு. பண்ணு பண்ணு, எவ்வளவு பண்றியோ பண்ணு, அப்படியாவது உன் கோவம் குறையுதான்னு பாப்போம். விடிய விடிய இறக்கி விட்டுறனோ என்னமோன்னு அரை தூக்கத்துல முழிச்சு முழிச்சு பார்த்துட்டு இப்படி விடிஞ்சதும் நல்லா தூங்குறத பாரு. ஏன் பேபி, என்ன கஷ்டப்படுத்தி பார்த்தா நீயும் தானே கஷ்டப்படுவ, அது தெரிய மாட்டேங்குது பாத்தியா உனக்கு? அதை தாண்டி நான் சொல்றேன், நீ யோசிக்கவே மாட்டேங்கிறேன்னு. சரி, இனிமேலாவது யோசிக்கிறியான்னு பாப்போம். பேபி முழிச்சிட்டா. Good morning baby.
எங்க இறக்கி விடாமலேவா வச்சிருக்கீங்க?
நீ என்ன சொன்ன? நான் காலையில கண்ணு முழிச்சு இறக்கி விடுங்கன்னு சொல்ற வரைக்கும் இறக்கி விடக்கூடாதுன்னு சொன்னியா இல்லையா? அப்புறம் எப்படி இறக்கி விடுவேன்?
கை வலிக்கும்லங்க.
வலிக்கல.
பாவம் முத்து பேபி, நான் சொன்னதுக்காக விடிய விடிய தூக்கிக்கிட்டே நின்றுட்டு இருந்திருக்காரு. எங்க கை வலிக்குதா?
நோ பேபி, வலிக்கல.
சாரிங்க.
பேபி, எதுக்கடி நீ அழற? உன்னை தூக்குறது எனக்கு கஷ்டமா இருக்குமா என்ன?
அதுக்குன்னு விடிய விடிய தூக்கிக்கிட்டு இருந்திருக்கீங்கல்லங்க, கை வலிக்கும்ல.
Baby stop crying.
சாரிங்க.
பேபி, நான் ரொம்ப ஹாப்பியா இருந்தேன் பேபி.
நிஜமாவா?
ஆமா. அழுத பிள்ளை சிரிச்சுச்சான், கழுத பாலை குடிச்சுச்சான்.
ஒன்றும் குடிக்கல.
சரி, அப்படியே பாத்ரூம்ல கொண்டு போய் இறக்கி விடட்டுமா?
இங்கேயே இறக்கி விடுங்க, நான் அப்படியே நடந்து போறேன்.
அதெல்லாம் முடியாது, அங்கதான் கொண்டு போய் இறக்கி விடுவேன்.
சரி, ஆனா உங்களுக்கு கை வலிக்குதுன்னு நான் இப்போ அழுதேன்னு சொல்லிட்டு அப்படியே நான் மனசு மாறிட்டேன்னு நினைக்க கூடாதுன்னு.
ஆ சரி, அப்புறம்?
நீங்க உங்க தப்பை புரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட சாரி கேட்குற வரைக்கும் ஏதாவது உங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டே தான் இருப்பேன்.
சரி, பாத்ரூம் போலாமா?
சரி போலாம்.
நான் நாளை முடிச்சிருக்கேன், அதுல இருந்து பாடு.
நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும், உறவாட வேண்டும். அப்படின்னா ஆமா.
மாவா மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு, உன்ன மாலை இட தேடி வரும் நாளு எந்த நாளு, முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னாலே. லே
லேனா லேல எனக்கு தெரிஞ்ச பாட்டு ஒன்றும் இல்லையே. லே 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 எனக்கு காது சரியா கேட்க மாட்டேங்குதுனே.
அடி ராஸ்கோல், பிச்சு போடுவேன் பிச்சு. எப்ப பாரு ஏதாவது ஒரு பாட்டு தெரியலைன்னா உடனே காது கேட்க மாட்டேங்குதுன்ற. கொண்டா அந்த மிஷினை கலட்டு, என்னன்னு பாப்போம்.
நெசமாவே கேட்கலானே.
சரி, காலை பாடு.
கா காதோடுதான் நான் பாடுவேன், மனதோடுதான் நான் பேசுவேன்.
ஏது அந்த கம்ப இப்ப மட்டும் எப்படி காது காட்டுது?
<laughs> அது கேட்டுச்சு.
அடி பிச்சு போடுவேன் பிச்சு.
என்ன பாட்டு கச்சேரி களை கட்டுது போல. இவங்க இம்சை தாங்க முடியலம்மா. ஏண்டி ஒரு ரெண்டு பாட்டு சேர்ந்தாப்புல ஒழுங்கா பாடுறியாம்மா நீ?
அதை சொல்லுடா பப்பி, ஏதாவது ஒரு பாட்டு தெரியலன்னு வையேன் உங்க அம்மாவுக்கு, உடனே இந்த மிஷின் நல்லா வேலை பார்க்கல, எனக்கு காது சரியாவே கேட்க மாட்டேங்குதுன்னு அந்த மிஷின் மேல பழிய தூக்கி போட்டுருது.
சரி என்னம்மா பண்ணுங்க ரெண்டு பேரும். அண்ணி என்ன பப்பி ஸ்கூலுக்கு போலாமா? ரெடியா? ம் ரெடி அண்ணி, போலாமா? ம் போலாம். லஞ்ச் பேக் அங்க கிச்சன்ல டேபிள்ல வச்சிருக்கேன், எடுத்துட்டு வா. ம் சரிங்க அண்ணி.
அம்மா பப்பி வானதி
அண்ணா என்னங்க என்னைக்கு வந்திருக்கீங்க?
வாங்க மாப்பிள.
கமல் என்னப்பா என்னைக்கு வந்திருக்க?
என்ன எல்லாரும் இன்னைக்கு வந்திருக்க இன்னைக்கு வந்திருக்கேன்னு ஏன் வந்தேங்கிற மாதிரியே கேக்குறீங்க?
ஏங்க அப்படி இல்ல, சாட்டர்டே சண்டே லீவுக்கு தானங்க நீங்க இங்க வருவீங்க, இல்லாட்டி நான் அங்க வருவேன். இப்போ வீக் டேஸ்ல வந்திருக்கீங்களே அதான் கேட்டேன். வேலை இருக்கும்லங்க.
உங்களை எல்லாம் பார்க்கணும் போல தோணுச்சு, அதான் எல்லாத்தையும் அப்படியே போட்டுட்டு ஓடி வந்துட்டேன்.
எல்லாத்தையும் அப்படியே போட்டுட்டு ஓடி வந்துட்டீங்களா?
ம் ஆமா வானதி, வேலையே ஓடல உங்களை எல்லாம் பார்க்காம.
வேலை ஓடலையா?
ம் ஆமா Vanu, I miss you badly. அதான் டக்குன்னு கிளம்பி வந்துட்டேன். நீயும் உனக்கு லீவு போட்டு.
லீவு போடவா? என்னங்க சடனா இப்படி வந்துட்டு லீவு போடுங்கிறீங்க?
ஆமா வானதி, நான் வந்திருக்கேன்ல அதான்.
எங்க போன வீக்கெண்டு தானங்க அங்க வந்து 2 நாள் இருந்தேன். இப்போ அடுத்த வீக்கெண்ட் வந்துடும், அதுக்குள்ள நடுவில் 5 நாள் தானங்க.
நீ சொல்லிட்ட 5 நாள்னு, என்னால அங்க இருக்கவே முடியல, நீ லீவு போடு.
திடீர்னு வந்து லீவு போட சொன்னா எப்படிங்க லீவு போடுறது? வேலையெல்லாம் எவ்வளவு இருக்கு தெரியுமா?
எனக்கு மட்டும் வேலை இல்லையா என்ன? எல்லாத்தையும் தூக்கி போட்டு தான் வந்திருக்கேன்.
இல்லப்பா நீங்க உங்க கம்பெனியோட எம்டி, அங்க பாக்குற வேலையை இங்கே வச்சு கூட பாத்துக்கலாம். ஆனா நான் அப்படி இல்லை, இன்னைக்கு நான் டியூட்டியில இருந்தே ஆகணும். நான் இப்போ போயிட்டு ஈவினிங் சீக்கிரமா வந்துடுறேன், அது வரைக்கும் நீங்க அம்மா கூட இருங்க.
வானதி என்னம்மா ப்ளீஸ்மா லீவு போடு.
கமல் புரிஞ்சுக்கோங்க, சடனா லீவ் போட முடியாது.
ஒரு நாள் தானே வானதி.
ஒரு நாள் நாளும் என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டியான ஜாப், அப்படி எப்படி டக்குன்னு லீவ் போட முடியும்? நீங்க என்கிட்ட கேட்டுட்டு வந்திருக்கலாம்ல.
சரி, அப்பா அம்மா முன்னாடி சண்டை வேண்டாம், நீ கிளம்பு.
ம் சரி, நான் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன். பாப்பி நீ போய் பேக் லஞ்ச் பேக்கெல்லாம் எடுத்துட்டு வாடா.
பப்பியை நான் கொண்டு போய் விட்டுக்கிறேன், நீ கிளம்பு.
ஏன்பா கோச்சுக்கிட்டீங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீ போயிட்டு வா.
சரி போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன். என்ன
ம்
பாப்பி அண்ணன் கூட போயிட்டு வா. ஆ சரிங்க அண்ணி, நீங்கள் போயிட்டு வாங்க. டாட்டா. ம் டாட்டாமா. அப்பா அத்தை போயிட்டு வரேன்.
சரிடா வானுக்குட்டி.
போயிட்டு வாமா, போயிட்டு வா. கமல் இன்னைக்கு என்னப்பா திடீர்னு?
உங்களை எல்லாம் பார்க்கணும் போல இருந்ததுமா, அதான் வந்தேன். ஏன்டா வந்தோன்னு இருக்கு, வந்ததுல இருந்து எத்தனை தடவை கேட்டுட்டீங்க, இன்னைக்கே வந்தேன் இன்னைக்கே வந்தேன்னு.
இல்லப்பா வார கடைசியில நீ இங்க வருவ, இல்லைன்னா வானதி அங்க வருவா, அதான் கேட்டேன் திடீர்னு வந்திருக்கியேன்னு.
இனிமேல் வரல போதுமா? மாப்பிள கோச்சுக்கிடாதீங்க, திடீர்னு வந்திருக்கீங்களே என்னன்னு கேட்டோம், வேற ஒண்ணும் இல்ல.
பாப்பி நீ பேக் எடுத்துட்டு ரெடி ஆகு, அண்ணன் கொண்டு போய் விடும் போ. ம் சரிம்மா.
மாப்பிள்ள சொத்துல இப்படி பாதிய கேக்குறானே, குடுக்கலாமா எப்படி? கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது இப்படி லம்பா தூக்கி குடுக்கறதுன்னா எப்படி முடியும்? ஆனா அவன் சொன்ன மாதிரி முழுசா தூக்கிடுவானோ? அதுக்கு மரியாதையை நம்மளே பாதியை கொடுத்துட்டோம்னா அவன் சொன்ன மாதிரி நல்ல பேராவது கிடைக்கும். ஆனாலும் எத்தனை வருஷமா நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது, ஆனாலும் அவன் சொன்ன மாதிரி அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பல பொண்ணுங்களோட வாழ்க்கையை அழிச்சுதான் வந்திருக்கு. குட்டி கூட அன்னைக்கு சொன்ன மாதிரி அந்த பாவப்பட்ட காசுல தான் நான் படிச்சிருக்கேன், வளர்ந்துருக்கேன், வாழ்ந்துகிட்டு இருந்திருக்கேன். மாப்பிள்ளை சொன்ன மாதிரி அந்த பாவத்தை எல்லாம் கரைக்கிறதுக்கு இது சரியான வழியா இருக்குமோ?
பைசன்.
அண்ணன்னு கூப்பிடு தாயே.
எனக்கு உன்னை பைசன் கூப்பிடுறதுக்கு தான் பிடிச்சிருக்கு.
சரி என்னடா குட்டி சொல்லு.
பைசன், நம்ம ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிட்டு வருவோமா? நான் இப்ப போறேன், நீ என் கூட வாரியா?
கோயிலுக்கா குட்டி?
ம் வாரியா, நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வருவோம்.
நீ எப்பவும் காலையில கோயிலுக்கு போக மாட்டியே.
ஆமா, நான் போக மாட்டேன். மைனி தான் எப்பவும் போவாங்க. இன்னைக்கு அவர் மும்பைக்கு போயிருக்கார்ல, அதுவும் ரொம்ப டேஞ்சரான வேலைன்னு சொன்னார்ல, அதான் நல்லபடியா அவர் முடிச்சிட்டு சீக்கிரமா என்கிட்ட வந்து சேரணும்னு சாமி கும்பிட போறேன். நீ வாரியா?
ம் போவோம் குட்டி.
ம் வா.
பேபி இருடி, நான் வரேன், ஹாஸ்பிட்டல்ல டிராப் பண்றேன். ப்ரோ ஊர்ல இல்ல. ஹே பேபி இல்ல, நான் வரேன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல, அப்படியே ஓடுற.
என்னே?
அண்ணனா? யார், நானா?
ஆமாண்ணே, எங்க அக்காவுக்கு நீங்க அண்ணன்னா எனக்கும் அண்ணன் முறை தானே வேணும்.
ஆமா, அண்ணன் முறை தான் வேணும். நானும் கூகுள்ல செக் பண்ணி பார்த்தேன். ஆமா, அன்னைக்கு என்னமோ நம்ம என்ன சிஸ்டர்னு கூப்பிடாதீங்கன்னு சொல்லிட்டு போனேன், இப்போ வந்து அண்ணங்கிற.
அது அன்னைக்கு, இது இன்னைக்கு.
ஓஹோ.
ஆமாண்ணே. அண்ணே, உங்களுக்கு கார் ஓட்ட தெரியும்ல? இப்போ நான் ஹாஸ்பிட்டல் போகணும், என்ன ட்ரா பண்றீங்களா?
பேபி நான் தான் டிராப் பண்றேன்னு சொல்றேன்ல.
சொல்லுங்க அண்ணே, ட்ரா பண்றீங்களா?
ஆஹா, சின்ன மாப்பிள்ளைக்கும் இவளுக்கும் சண்டையில, அதான் நம்மள ஊறுகாயாக்க பாக்குறா.
என்னை கொண்டு போய் விடுறீங்களா அண்ணே?
பேபி நான் தான் கொண்டு போய் விடுறேன்னு சொல்றேன்ல, ஒன்னு டிராப் பண்ணாதான் நான் இருக்கேன்லடி.
என்னை கொண்டு போய் விடுறீங்களா அண்ணே? வெண்ணிலா, எங்க அண்ணனும் நானும் கோயிலுக்கு போறோம்.
இந்த சின்ன மாப்பிள்ளை வேற நம்ம கிட்ட அடிக்கடி வம்பிழுத்துக்கிட்டே இருக்கான். அவனை நோஸ் கட் பண்றதுக்கு இதுதான் சரியான சந்தர்ப்பம். நமக்கும் இன்னொரு தங்கச்சி கிடைச்சாச்சு. அடி சக்க, அப்படின்னா இனிமேல் நமக்கு ரெண்டு தங்கச்சி. எல்லாம் என் தங்கச்சியோட முக ராசி. இவன் எனக்கு தங்கச்சியா கிடைச்சதுக்கு அப்புறம் இன்னொரு தங்கச்சி. ஐ ஜாலி. தங்கச்சி ஹாஸ்பிட்டல்ல தானே, நான் டிரா பண்றேன்.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே, என்னை தங்கச்சியை ஏற்றுக்கிட்டதுக்கு ரொம்ப thanks. அதுக்காக என்னை தங்கச்சின்லாம் கூப்பிட வேண்டாம், வெண்ணிலான்னு கூப்பிடுங்க, எனக்கு அதான் பிடிக்கும்.
அது சரி, ஆனா என்ன உனக்கு பிடிக்காதுல்ல? அன்னைக்கு திட்டினதானே?
ஆமா திட்டுனே. இப்போ என் வீட்டுக்காரருக்கு உங்களை பிடிக்காதுல்ல, அதனால உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ணே போலாமாண்ணே? அக்கா போயிட்டு வரேன்க்கா. ம் போயிட்டு வா வெண்ணிலா. என்னங்க பாய். அண்ணே போலாம்ண்ணே.
ஆ போலாம் வெண்ணிலா வா. பட் எனக்கு ரூட்லாம் தெரியாது, நீ தான் வழிகாட்டணும் என்ன? ஆமா, கார்த்தி எங்க இருக்கும்?
எங்க இருக்கும் நான் காட்டுறேன் வாங்க.
ஆ ஓகே, நானும் போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன். நீ அதுக்குள்ள ரெடி ஆகுறதுன்னா ரெடி ஆயிட்டு வாசல்ல வந்து நில்லு, நானும் அங்க வந்துடுறேன்.
ஓகே, அப்போ கார்க்கியை நான் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ ஓகே சின்ன மாப்பிள்ள பாய்டா. ஹஹா, கம்ச பிரபுடா.
Haha, I am Mrs MK.
என்ன கார்ல எல்லா டயர்லயுமே காத்து இல்லாம இருக்கு? இந்த கார்லயும் அப்படிதான் இருக்கு. காலையில நம்ம மாப்பிள்ளைய டிராப் பண்ண போகும்போதெல்லாம் நல்லா தானே இருந்தது. அதுக்குள்ள எப்படி எல்லா டயர்லயும் சொல்லி வச்ச மாதிரி காத்து இறங்கும்? எப்படிரா?
என்ன, நான் ரெடி, போலாமா?
வெண்ணிலா, கார் டயர்ல காத்து இல்ல.
காத்து இல்லையா? சரி, இன்னொரு கார் இருக்குல்ல, அதை எடுங்க. சாவி எடுத்துட்டு வரட்டுமா?
ரெண்டு கார்லயுமே எந்த டயர்லயுமே காத்து இல்ல.
அது எப்படி? அதெல்லாம் எங்க வீட்டுக்கார் ஃபுல் சர்வீஸ்ல தானே வச்சிருப்பாரு எப்பவும். மாமாவோட ஜீப்பும் இல்ல. ஆ அண்ணா, மாமாவோட பைக் இருக்கு, அதை எடுத்துட்டு வரீங்களா? சாவி எடுத்துட்டு வரட்டுமா?
பைக்கா?
ஆ, ஓட்டுவீங்களா?
அதெல்லாம் சூப்பரா ஓட்டுவேன், எடுத்துட்டு வா, ஓடு. மைனி, எங்க போனோம்?
கோயிலுக்கு போகணும் கொழுந்தனாரே.
போலாமா மைனி?
ஆ, போலாம் கொழுந்தனாரே.
என்ன கம்சா, ஹாஸ்பிட்டல் கிளம்பலையா? கார் டயர்ல காத்து புடுங்கி விட்டது நீ தானடா? எஸ், நானே தான். ஏன் கார், ஏன் டயர்? அந்த டயர்ல காத்து அடைச்சு வைக்கிறது எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதான் ஃப்ரீயா இருக்கட்டும்னு விட்டுட்டேன். நாளைக்கு நீ ஹாஸ்பிட்டல் கிளம்பும் போது நானும் இந்த மாதிரியே காத்த புடுங்கி விடுவேன். அப்போ அதுக்கு இன்னும் 6 மாசம் ஆகும், பரவாயில்லையா? 6 மாசத்துக்கு நான் விஐபி தான். நீ காத்த புடுங்கி விட்டா என்ன, புடுங்கி விடலைன்னா என்ன? கம்சா, நீ சீண்டணும்னு நினைச்சது தப்பு இல்ல, ஆனா என்ன சீண்டணும்னு நினைச்சிட்ட பாத்தியா, அதுதான் நீ பண்ண தப்பு. மைனி, போலாமா?
ம், போலாம்.
பேபி டார்லிங், கொஞ்சம் அப்படி ஓரமா உட்காரு. மைனிய கோயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு திரும்ப வந்து உன்னை ஹாஸ்பிட்டல்ல டிராப் பண்றேன். குட்டி, நீ அவன் கூட சேர்ந்துக்கிட்டு அண்ணனை இப்படி இன்சல்ட் பண்ற பாத்தியா?
வாயை மூடிரு, உன்னைய கொன்றுவேன் இல்லாட்டி. கோயிலுக்கு போயிட்டு வந்து வச்சுக்கிறேன் உன்னைய. கொழுந்தனாரே, வண்டி எடுங்க, போவோம்.
ஓகே மைனி.
எல்லாம் உங்களால தான்.
எது என்னாலயா?
ஆமா, ஒழுங்கா நான் அவர் கூட போனாலும் போயிருப்பேன்.
எது நானா உன்னை வான்னு கூப்பிட்டேன்? என் தங்கச்சி கூட செவனேன்னு கோயிலுக்கு போயிருந்திருப்பேன். இப்ப அதுவும் போச்சு. அவ வந்து என்னை என்ன அடி அடிக்க போறான்னு தெரியல.
ஆ, அந்த தங்கச்சியை விட்டுட்டு இந்த தங்கச்சி கூட வரணும்னு நினைச்சீங்கல்ல, தேவைதான், அடி வாங்குங்க.
சரி, இப்போ ஒண்ணும் இல்ல, ஒரு கேப் புக் பண்ணி போயிடலாமா?
இவங்க ரெண்டு பேரும் போனவங்க திரும்பி வர்ற வரைக்கும் இந்த வீட்டு கேட்டை நம்ம தாண்டவே முடியாது.
ஏன், கேட்டை தாண்டினா எத்தனையோ கேப் வரும், புக் பண்ணி போயிடலாம் இல்லாட்டி கூட.
என் வீட்டுக்காரர் முத்து சொன்னதை கவனிச்சிங்களா? அவங்க ரெண்டு பேரும் திரும்பி வர்ற வரைக்கும் நான் இப்படி ஓரமா உட்காரணுமா அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் கேட்டோட செக்யூரிட்டி சிஸ்டத்தை லாக் பண்ணிட்டு போயிருப்பாரு. அவரை பத்தி உங்களுக்கு தெரியாது. நம்ம போகக்கூடாதுங்கிறதுக்காக கார் டயர்ல காற்றை பிடுங்கி விட்டவர் தானே. இப்போ நான் போய் கேட்டோட செக்யூரிட்டி சிஸ்டத்தில் என்னோட ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்சாலும் கேட் ஓப்பன் ஆகாது.
அப்படின்னா அப்படி மூலையில போய் உட்காரு, அவன் வரட்டும். பேசுறதுக்கு முன்னாடி யோசிக்கணும். பெரிய இவ மாதிரி பேசுன மிஸ்ஸஸ் எம்கேவான்.
என் புருஷன் நான் பேசுவேன், உங்களுக்கு என்ன?
பேசு பேசு, என்ன வேணாலும் பேசு.
உங்களையெல்லாம் அண்ணன் நினைச்சேன் பாருங்க, ஏன் தப்பு தான்.
அதான் என்னைய சொல்லணும். இங்க ஒருத்தனுக்கு ஒரு தங்கச்சிக்கே வழி இல்லையா, இதுல அவன் இன்னொரு தங்கச்சிக்கு ஆசைப்பட்டானாம். பேராசை பெருநஷ்டங்கிறது சரியா தான் இருக்கு. நேத்துதான் அந்த மகராசி கொஞ்சம் நல்லா பேசி ஒட்டி வந்தா, இன்னைக்கு நானே கெடுத்துக்கிட்டேன். இல்ல உன்னையாலதான்.
நான் உங்களை கூப்பிட்டா உங்களுக்கு எங்க போச்சு அறிவு?
அத சொல்லு, எனக்கு எங்க போச்சு அறிவு? புண்ணியவதி வந்து இன்னும் என்ன அடி அடிக்க காத்திருக்காளோ. என் மாப்பிள்ள அப்பவே சொன்னான் பத்திரமா இருன்னு. அப்ப புரியல, இப்ப புரியுது. பெரிய இவன் மாதிரி அவங்கிட்ட பேசினேன், தேவைதான் எனக்கு. ஆமா, கோயில் எவ்வளவு தூரம் இருக்கு?
இப்படியே நம்ம சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா இன்னும் ஒரு 10 நிமிஷத்துல வந்துருவாங்க.
இது
பின்ன என்ன?
ஆமா, உன் புருஷன் கூட நீ சண்டை போட்டு அவனை பழி வாங்குறதுக்கு நான் தான் கிடைச்சேனா உனக்கு?
நான் அவரை கொஞ்சம் வெறுப்பேத்தலான்னு பார்த்தேன்.
அதான் உன்னை இப்படி நிக்க வச்சுட்டு போயிட்டான்.
எங்க மாமா ஊர்ல இல்லைனாலே இப்படிதான், இவரோட ஆட்டம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும்.
யார, என் மாப்பிள்ளைய தானே சொல்ற? ஆமா, அவன் இருந்தா மட்டும் அப்படியே பாஞ்சுக்கிட்டு வந்துருவான். நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டதுக்கு என்ன வரைக்கும் என்ன ஏதுன்னு கேட்கல.
எங்க மாமாவை பத்தி ஏதாவது பேசுனீங்கன்னா அப்படித்தான் சொல்லிட்டேன்.
உன் மாமா பெரிய அவன், உன் புருஷன் பெரிய இவன்.
என் வீட்டுக்காரரை பத்தி ஏதாவது சொன்னீங்கன்னா அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
நான் வாயவே துறக்கலாமா, ஆளை விடு. நம்ம எப்பவும் நம்மளா தான் இருக்கணும். இன்னைக்கு காலையில ஏர்லி மார்னிங் நான் சீக்கிரமா எந்திரிச்சதே தப்பு. அவன் மும்பைக்கு போனா என்ன, போகாட்டி என்ன? இப்ப அவனை ஏர்போர்ட்ல நான் டிராப் பண்ணலன்னு யார் அழுதா? இவ ஹாஸ்பிட்டலுக்கு போனா என்ன, போகாட்டி என்ன? அவ கோயிலுக்கு போனா என்ன, போகாட்டி என்ன? நம்ம பாட்டுக்கு எப்பவும் போல தூங்கி இருந்திருக்கலாம்.
கொஞ்சம் புலம்பாம இருங்க.
அது சரி, குடும்பத்துல ஒரு ஆளு கிரிமினலா இருந்தா நம்மளும் சமாளிக்கலாம். குடும்பமே கிரிமினலா இருந்தா நானும் என்னதான் செய்வேன்? மாப்பிள்ள, இவங்க கிட்ட என்னைய தனியா விட்டுட்டு போயிட்டேல. இப்படி ஒரு கிரிமினல் குடும்பத்துல வந்து என் தங்கச்சி வாக்கப்பட்டிருக்காளே. ஆனா என் மாப்பிள்ள சொன்ன மாதிரி அவன் தான் நம்பர் 1 கிரிமினல். அப்புறம் என் மாப்பிள்ள அவன் தான் இந்த கிரிமினல் கூட்டத்துக்கே தலைவன். அவன்கிட்ட தான் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஆனா என் மாப்பிள்ள இவங்கள மாதிரி எல்லாம் இல்ல, கொஞ்சம் நல்லவன். ஆனாலும் கொஞ்சோண்டு தான் நல்லவன். மாப்பிள்ள, நீ இல்லாம கொஞ்ச நேரம் கூட சமாளிக்க முடியலடா. 2 நாள் எப்படி சமாளிப்பேன்? சீக்கிரம் வந்துரு.